இங்கே ஒரு ஓட்டை இருக்குன்னு இது வழியாக தான் பாம்பு உள்ளே வந்துச்சு. பாம்பு உள்ளே வந்ததுனால எல்லாரும் பயந்துட்டாங்கன்னு பாண்டி சொல்ல, அண்ணா இந்த பாம்போட அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி பிள்ளைங்கன்னு இந்த பாம்போட குடும்பத்தையே பிடிச்சிருங்கண்ணே அப்படின்னு சோழன்னு சொல்கிறாரு. அனீஸும் சந்தாவும் ஐயனார் வீட்டுக்கு வராங்க. அனீஸ் பையாவுக்கு சேரன் வீட்டில் இருக்கிற ஜன்னல் உட்பட சின்ன சின்ன வேலையை சொல்லி சரி பண்ண சொல்கிறாரு. நிலா நேற்று ஒரு ப்ராஜெக்ட் ஃபைல் கொடுத்தனே அதெல்லாம் முடிச்சிட்டிங்களான்னு ராகவ் கேட்க, இல்லை இப்போ தான் நோட்ஸ் எடுத்துட்டு இருக்கேன்னு நிலா சொல்கிறாங்க. அதுக்கு ஃபைல் கொடுத்து இருபத்தி நாலு மணி நேரம் ஆச்சு, இன்னுமா ஒர்க் முடிக்கலன்னு சோழன் மேலே காட்ட வேண்டிய கோபத்தை நிலா மேலே காட்டுறாங்க. திவ்யா வேற வேலை தேடிட்டு இருக்கேன், வேற ஏதாவது கம்பெனியில் ஒர்க் இருந்ததுன்னா சொல்லு, எனக்கு ராகவோட பிஹேவியர்ஸ் பிடிக்கல, நீ ஏதாவது இருந்தால் சொல்லுன்னு நிலா திவ்யாட்ட சொல்கிறாங்க. சோழன் நிலாவுக்கு கால் பண்ணி, ஏங்க எல்லாம் ஓகேவா போயிட்டுருக்கா, அந்த ராகவ் உங்களை ஏதாவது டார்ச்சர் பண்ணுறானான்னு கேட்க, இல்லை சோழன் எதுவும் இல்லை, ஒர்க்கு நல்லா தான் போயிட்டுருக்குன்னு நிலா சொல்கிறாங்க. ஐயனார் குடும்பத்து வீட்டை சரி செய்ய ஆளுங்கெல்லாம் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ சந்தா எல்லாத்துக்கும் டீ போட்டு கொண்டு வந்து தராங்க. அந்த நேரத்தில் சேரனோட அத்தை கஸ்தூரியும் பெரியப்பா செருபரும் அங்கே வராங்க. பாத்தியானே மறுபடியும் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, உளியை வச்சு வீட்டையே இடிக்கிறானுங்க. ஏ பைத்தியக்காரி, உளியை வச்சு வீட்டை இடிக்க முடியுமா? லூசு மாதிரி பேசிட்டு இருக்க. ஜன்னல் சரியில்லை, அதை ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். ம் யாரை கேட்டு என் வீட்டு ஜன்னலை நீ சரி பண்ற, அடிங்கொய்யால யாரை கேட்கணும்னு நடேசன் சத்தம் போடுறாரு. பெரியப்பா நேற்று வீட்டுக்குள்ள பாம்பு வந்துருச்சு, அந்த நிலா பொண்ணு ரொம்ப பயந்து போயிருச்சு, அதனால சின்ன சின்ன வேலை தான் செய்யறோம்னு சேரன் சொல்ல நடேசன் செருபர்கிட்ட சண்டைக்கு போறாரு. செருபரும் கஸ்தூரியும் போய் போலீஸை கூட்டிட்டு வராங்க. சார் நாங்கள் இந்த வீட்டு பேர்ல கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கோம், ஆனா அவங்க இந்த வீட்டை இடிக்கிறாங்க. இது எங்க வீடு, எங்க அப்பா பேர்ல இருக்கிற வீடு, இந்த வீடு எங்க மூணு பேருக்கும் சொந்தம் சார். கோர்ட் ஆர்டரை மீறி ஏதாவது செஞ்சா இந்த வீட்டுக்கு சீலே வைக்க சொல்லி ஆர்டர் இருக்கு பாருங்க சார்னு செருபர் ஆர்டர் காப்பியை காட்ட, நீங்க ஏன் அதை மீறி செய்யறீங்கன்னு எஸ்ஐ கேட்கிறாரு. சார் இவனே ஒரு டுபாக்கூரு, இவன் போலிய எனத்தையே கொண்டு வந்து காட்டிட்டு இருக்கான் சார். எங்க அப்பா போறப்ப சொல்லிட்டு போனது இந்த வீடு உனக்கு தான்னு, எங்க அப்பா என் பேர்ல உயில் எழுதி கொடுத்த வீடு, ஆமா எங்க அப்பா வந்து உனக்கு தான் சொல்லிட்டு போனாரு. எல்லாமே பேப்பர்ல இருக்கணும்டி, பேப்பர்ல இருக்கணும். அவங்க கோர்ட்ல ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்காங்க, அதன்படி தான் நடக்கணும். உங்க பேர்ல உயில் எழுதி வச்சிருந்தா அதை காட்டுங்கன்னு எஸ்ஐ சொல்றாரு. உயிலை எங்கேயோ வச்சுட்டேன்னு சார்னு நடேசன் சொல்ல கஸ்தூரியும் செருபரும் சண்டை போடுறாங்க. நடேசன் கோபம் பொறுக்க முடியாம கல்லை தூக்கிட்டு கஸ்தூரியும் செருபரையும் அடிக்க போறாரு. கஸ்தூரியும் வாய ஓயாம பேசுறாங்க. நடேசன் கஸ்தூரி பிடிச்சு தள்ளிவிட கஸ்தூரி விழ போறாங்க. இதையெல்லாம் பார்த்த எஸ்ஐ வீட்டை சீல் வைக்க ஆஃபீஸர் வராங்க. நீங்க வீட்டை காலி பண்ணுங்கன்னு சொல்றாரு. சார் எங்க அப்பா பண்ணது தப்பு தாங்க சார், நாங்க பிறந்ததுலேருந்து வாழ்ந்த வீடு இது, நாங்க எங்க சார் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்குறாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். என் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.